நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தொழில் வளம் நிறைந்த தமிழகத்தை உருவாக்கவும் அதன் வழியே நம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறவும் பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என தமிழக அரசு சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மறைந்த பிரபல பின்னணி பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தை நினைவூட்டும் வகையில் அவரின் வெண்கல உருவ சிலையை கேரள மாநிலம் பாலக்காடு நகரில் உள்ள ராப்பாடி கலையரங்கில் அமைக்கப்பட உள்ளது. கேரளா இசை கலைஞர்களின் அமைப்பான சமம் ஏற்பாடுகளை செய்துள்ளது. பத்தடி உயரத்தில் சிரித்தவாறு கைகூப்பி நிற்கும் சிலையை நிறுவ உள்ளோம் என சிற்பி உன்னி கானாயி கூறினார். எர்ணாகுளம், கோட்டயம், திருச்சூர், மூணாறு, பத்தினம்திட்டா மாவட்டங்களில் அதிக கனமழைக்கு வாய்ப்பு. அதிக கனமழையால் ஜூன் இருபத்தி எட்டு வரை மூணாறு, இடுக்கி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்கும்படி தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தமிழக எம்பிக்கள் பதவியேற்கும் போது தாய் தந்தையில் துவங்கி EVR, Annadurai, Karunanidhi, Stalin, Udhayanidhi, K N Nehru, K K S S R Ramachandran, E V Velu என எவரையும் விட்டு வைக்காமல் விதவிதமான வாழ்க கோஷங்களை எழுப்பி தமிழக எம்பிக்கள் உறுதிமொழி வாசித்து பாராளுமன்றத்தில் பதவியேற்றுக் கொண்டனர். ஜாதி மறுப்பு திருமணம் தொடர்பாக அனைத்து வகை குற்றங்களிலும் வழக்குகளை விரைந்து நடத்தி முடிக்க அரசு தரப்பில் பிரத்யேகமாக சிறப்பு குற்றவியல் வழக்கறிஞர்கள் நியமிக்கப்படுவர் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறினார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பலர் உயிரிழந்ததாக வெளியான செய்திகளின் அடிப்படையில் இந்த விவகாரத்தை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பலர் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழக அரசுக்கும் டிஜிபிக்கும் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கோவை உப்பிலிப்பாளையம் சுரேஷ் பாபு என்பவர் இந்து கோவில்களில் நிறுவப்பட்டுள்ள சாய்பாபா சிலைகளை அகற்றக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். தமிழகத்தில் பல இடங்களில் உள்ள இந்து கோவில்களில் சாய்பாபா சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. சாய்பாபா கோவில்களில் நந்தி சிலையுடன் சாய்பாபா சிலையும் நிறுவப்பட்டுள்ளது. இது ஆகம விதிகளுக்கு எதிரானது. சாய்பாபா சிலைக்கு எதிராக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நந்தி சிலையை அகற்ற கோரிய வழக்கில் அறநிலையத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.